வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழ்லாம் எனக்கு ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட்டு ட்ரை நம்பர் ஐநூற்றி எழுபத்தி ஒன்று சைபர் சைபர் எட்டு செகண்ட் ட்ரல் நம்பர் ஏழுநூற்றி எண்பத்தாறு சைபர் பதிமூணு ட்ரையல் நம்பர் வச்சு கேஸ் பண்ணுறோங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா இல்லாட்டு இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட் நானூற்றி இருபத்தி மூணு நூற்றி முப்பத்தி நாலு நாலுங்களா நூற்றி முப்பத்தி நாலுக்கு நம்ம ஆள் போர்டை பொறுத்தவரை நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெட்டி நம்ம கொடுத்துருக்குது ஆல் போர்டில் நாலாம் நம்பரை வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு என்ன பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போடில் ஒன்று வந்து பார்த்துட்டு முப்பத்தி நாலு நாளாக ஓப்பன் ஆகவே இருந்துச்சு இன்னைக்கு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சி போல நாலாம் நம்பர் நாற்பத்தி ரெண்டு நாளாக ஓப்பன் ஆக வந்துச்சு அதுவும் இன்னைக்கு ஓப்பன் ஆயிருச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஏபிபிஎஸ்சி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் நூற்றி முப்பத்தி நாலு ரிசல்ட் நம்ம நாலா நம்பர் எல்லா இடத்துல வச்சிருந்தோம் நாற்பத்தி ஒன்போது நாற்பத்தஞ்சி நாற்பது சைபர் நாலு நாற்பத்தாறு அறுபத்தி நாலு தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே நாலா நம்பர் தான் வச்சு நம்ம மேட்ச் பண்ணோம் வந்து செட் ஆக போயிடுச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மலர் ஆல்போடு பொறுத்த வரைக்கும் நாலு நல்லது ஒன்பது வருத வாய்ப்புலன்னு சொல்லியிருந்தேன் கண்டிப்பாக வந்து சான்சஸ் இருக்குது இந்த ரெண்டு ஒரு நம்பராவது வரும்னு சொன்னேன் சொன்ன மாதிரி நாலாம் நம்பர் அப்போது ஒரு கீட் நமக்கு கிடைச்சிருக்கு ஆள் போர்டு நாலாம் நம்பர் ஒம்பது நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க நூற்றி முப்பத்தி நாலு பண்ணிருப்பீங்க நாலாம் நம்பர் அப்படின்னா சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி ஆல் போர்டில் நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம் த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம் பிசியாவது பாஸ் அப்படின்னா த்ரீ டிஜிட் கொடுப்போம் சொல்லியிருந்தோம் ஒரு பிசி கூட நமக்கு செட் ஆகலை ஆகல ஜஸ்ட் மிஸ்டில் தான் போயிருக்கு ஏன்னா பிசி வந்து இன்றைக்கி ரிசல்ட் நூற்றி முப்பத்தி நாலு பிசி வந்து முப்பத்தி நாலு ஓகேங்களா முப்பத்தி நாலுக்கு நம்ம ஒரு தொண்ணூற்றி நாலு கொடுத்துருந்தோம் இங்கே ஒரு ஐம்பத்தி நாலு கொடுத்துருந்தோம் இங்கே ஒரு சைபர் நாலு கொடுத்துருந்தோம் இங்கே ஒரு அறுபத்தி நாலு கொடுத்துருந்தோம் ஆனால் வந்து முப்பத்தி நாலு அப்படின்னு நம்ம கொடுக்கலாம் ஓகேங்களா இன்னைக்கு பி சி வந்து மிஸ்ஸிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்க ஹார்ட் தமிழா கேரளாவில் ஆற்றி இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விசு பம்பர் நாளைக்கு வந்து பம்பர் ஓகேங்களா நூற்றி மூணு டிராவும் நான் கெஸிங்ஸ் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரது பட்டன் மறக்காம அமுதி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வெண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் எங்களுக்கு கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்ர்டைன்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீடியோ வந்து பதினொன்று கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னு அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெசிங்ஸ் வீடியோ நம்பர் வேறு எந்த நோக்கத்துக்கும் அந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி மூணு நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி முப்பத்தி நாலு முப்பத்தொம்பது முப்பத்தெட்டு எண்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருக்கோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரணும் வாய்ப்பு இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் உங்களோட கேஸிங்க எங்கள் கசிங்க மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்பது தொண்ணூத்தெட்டு எண்பத்தொம்பது பொறுத்து நம்ம கொடுத்துருக்கற எண்கள் வருதாங்க வருதாங்கிறது பாருங்க வந்துச்சுன்னா லிமிட் அமௌண்ட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெஸிங் மட்டும் தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது பம்பர் அப்படிங்கிறனால கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்னைக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கம் அதுலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குறது ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கனா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தரா அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரின உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிவிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மல ஆல்போர்டு இன்றைக்கான இன்னைக்கான ஃபார்முல ஆல்போர்டு வரைக்கும் நமக்கு வந்து மூணா நம்பர் கிடச்சிருக்கு எட்டாம் நம்பர் கிடச்சிருக்குது இப்படி தான் மேட்ச் ஆகுது மூணு எட்டு தான் வந்து பவரில் வந்து மேட்ச் ஆகி வருது எப்படி எடுத்தாலும் நமக்கு மூணு எட்டு தான் எல்லா இடத்துலையுமே வருது இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் தான் உங்களுக்கும் ஆல்போர்டில் மூணு இருக்குதா எட்டு இருக்குதான்னு சொல்லி பாருங்க அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நாளைக்கு பம்பர் அப்படிங்கிறனால கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள்

நாளைக்கு வந்து பம்பர் அப்படிங்கிறனால ரிசல்ட் வந்து ரெண்டு மணிக்கே வந்துடும் அதனால லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா ஏன்னா கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதனால் ட்ரை பண்ணுங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆட் ஒர்க் நான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன் அனைத்து நம்பருக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்குமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வச்சுக்கிற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ